இருபது வயசு ஒரு பொண்ணு, இருபத்தோரு வயசு ஒரு பெண்ணை திருமணம் பண்றாங்க. இந்த பெண்ணுக்கு அந்த ஆணின் மீதும் அந்த ஆணுக்கு அந்த பெண்ணின் மீதும் ஒரு காமம் சார்ந்த அன்பு இருக்கும். அது இயற்கை. ஒரு இருபத்தோரு வயசு பையன், இருபத்தி ரெண்டு வயசு பொண்ணு, பையனுக்கும் இருபத்தி வயசு பொண்ணுக்கும் திருமணம் பண்றாங்க. அது வந்து காமம் சார்ந்த அன்பு இருக்கும். காமம் சார்ந்த அன்பு இருக்கும். ஒரு ஆண்டு இரண்டு ஆண்டு கழித்து அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறகு, ஒரு பையன் பிறகுறான், ஒரு பொண்ணு பிறகு. இப்ப தன்னுடைய மனைவி கணவன் மீது பாய்ந்த அன்பு தன்னுடைய மகன் மகள் மீது அந்த அன்பு பாயும். அப்புறம் இன்னும் ரெண்டு குழந்தைங்க, ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை ஆயிடுச்சுன்னா ரெண்டு குழந்தைங்க மீது அன்பு வளரும். பிறகு ஒரு இருபது ஆண்டுகள் கழித்து பார்த்தீங்கன்னா, இருபது இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் கழித்து பார்த்தீங்கன்னா அவங்க பசங்களுக்கு ஒரு திருமணம் பண்றாங்க, அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறகுது, பேரன் வரான். இப்போ தன்னுடைய மனைவி மீது பாய்ந்த அன்பு தன்னுடைய மகன் மீது பாய்ந்து, தன்னுடைய மகன் மீது பாய்ந்த அன்பு தன்னுடைய பேர குழந்தை மீது அன்பு வளர்ந்துருக்கு. இப்போ வந்து அவருடைய வயசு வந்து தோராயமா பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு ஐம்பதுக்கு மேல அறுபது வரைக்கும் இருக்கும்.
வாங்க,
முதல்ல இருபத்தஞ்சுல இருந்தது காமம் சார்ந்த அன்பு. இப்ப இருக்கக்கூடிய அன்பு வந்து அறுபது வயசுக்கு மேல காமம் சார்ந்த அன்பு இருக்க வாய்ப்பு இல்லை. அறம் துணை. ஆக அன்பு ஒண்ணுதான் இறைவனை இறைவனை அடையக்கூடிய ஒரே வழின்னு சொல்றோம்.
உட்காருங்கம்மா, உட்காருங்கம்மா, உட்காருங்க.
இப்ப அந்த அன்பு வளருது பாத்தீங்களா, அந்த அன்பு வளர்றதுக்கு ஒரு டியூஷன் சென்டர், ஒரு பயிற்சி பள்ளி எதுன்னு சொன்னா நம்ம இல்வாழ்க்கை, குடும்பமான இல்வாழ்க்கை. அந்த அன்பையும் பெருக்கணும்னா அது நமக்கு அறம் கொடுக்கும். அந்த ரெண்டும் அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை. அது நமக்கு என்ன கொடுக்கும்? பண்பு கொடுக்கும். அந்த பண்புனால நமக்கு பயனையும் கொடுக்கும். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இதுதான் நமது வள்ளுவர் பெருமகனார் நமக்கு எடுத்து கொடுத்தார். இந்த இல்வாழ்க்கை எதுக்கு காரணம்? அன்பை வளர்க்கிற பயிற்சி பள்ளி எது? நமது குடும்பம்னு சொல்லக்கூடிய இல்வாழ்க்கை. அதை எல்லாரும் நம்ம வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அந்த இல்வாழ்க்கையில அந்த அன்பு நெறியை வளர்க்கறதுக்கு தான் நமக்கு குடும்பம் கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் கரெக்டான முறையில அன்பை வளர்த்துட்டு இருக்காங்க. ஒரு சிலர் என்ன பண்றாங்க, விட்டு கொடுக்காம விவாகரத்து அப்படின்னு இன்னைக்கு அந்த கால சூழல் வந்து மாறி போயிட்டு இருக்கு. சரி, அப்போ திருமணம் எதுக்கு பண்றாங்க?
ஜுவல்ஸ் எல்லாம் கொடுத்துட்டீங்களா?
திருமணம் பண்றதுடைய நோக்கம் என்ன?
ஜுவல்ஸ்லாம் கொடுத்துட்டீங்களா?
அன்பு வளர்க்கறதுக்கான ஒரு டியூஷன் சென்டர் எப்பவுமே நமக்கு கொடுக்குறாங்க.
நகையெல்லாம் இருக்கும், நகையெல்லாம் கொடுத்தாச்சா?
எதுக்கு எதுக்கு கொடுக்குறாங்க? அன்பை வளர்த்தா மட்டும்தான் இறைவன் அடைய முடியும்.
ஜுவல்ஸ்லாம் கொடுத்துட்டீங்களா? ஜுவல்ஸ் அதான்.
அப்போ இந்த தம்பதி இந்த உயிர் இறைவனை அடையணும்னு சொன்னா அதுக்கு அன்பு வளர்க்கணும். அந்த அன்பு வளர்க்கறதுக்கு ஒரு களம், அந்த களம் எதுன்னு சொன்னா இல்வாழ்க்கையான குடும்பம். சரிங்களா? ஆக அதுதான் அன்பு அரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அதுன்னு சொன்னார். இப்ப அறுபது வயசு, அறுபதுக்கு மேல போகும்போது அந்த காமம் சார்ந்த